அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளும் மாட்டு கழிவுகளையும் தமிழ்நாட்டுக்கு ராதாபுரம் என்கிற ஊரில் ஒரு லட்சம் இரண்டு லட்சம் என்கிற மதிப்பீடில் பல ஏக்கர்கள் கான்ட்ராக்ட் எடுத்து அந்த கழிவுகளை கேரள அரசு புதைக்கிறார்கள். ஆனால் கேரளாவில் இதுபோல் மருத்துவ கழிவுகளையும் எதையுமே கொட்ட முடியாது. ஏனென்றால் அங்குள்ள அரசு மிக தெளிவாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கு லஞ்சத்துக்கு இடமில்லை. கேரளாவில் உள்ள கழிவுகளை கேரளாவிலேயே கொட்ட முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் நூறு ரூபாய் வாங்கி கொண்டு கூட கேட்டை திறந்து விடுகிறார்கள். அதனால்தான் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக ராதாபுரம் என்கிற ஊருக்குள் புதைத்து வருகிறார்கள். அதுபோல் தொடர்ச்சியாக கேரளாவிலிருந்து கழிவுகளை தமிழர் நிலத்துக்குள் புதைப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கு திருநெல்வேலியில் சித்தமல்லூர் என்ற ஊரில் யாருக்கும் தெரியாமல் இரவோடு இரவாக கேரளாவில் உள்ள புற்றுநோய் மருத்துவமனையிலிருந்து புற்றுநோயாளிகளுக்கு செலுத்திய ஊசிக்கள், வீணாக போன இரத்தங்கள், எல்லா கழிவுகளையும் அந்த கிராமத்தில் கொட்டியிருக்கிறார்கள். அதே இடத்தில்தான் மாடும் ஆடும் தண்ணி குடிக்கிறது. அந்த மருத்துவ கழிவுகளை ஆடோ மாடோ உணவில் கலந்து விட்டால் அந்த மாட்டின் வருகிற பாலை இந்த தமிழ் மக்கள் தான் குடிக்கிறார்கள். கேரளா அரசு இவ்வளவு தெளிவாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள் இந்த கழிவில் வருகிற பாதிப்பு தமிழ்நாட்டு மக்களுக்குத்தான் வந்து சேருகிறது. கொட்டிவிட்டு போயிருக்கிறார்கள். அதுதான் புகைப்படமாகவும் வெளிப்படையாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது நம்மால் பார்க்க முடிகிறது. இதேபோல்தான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் மார்த்தாண்டத்தில் ஒரு மருத்துவமனை இருந்தது. அதே மருத்துவமனை கேரளாவிலும் இருந்தது. இந்த மார்த்தாண்டம் மருத்துவமனையில் உள்ள கழிவுகளை கேரளாவில் உள்ள மருத்துவ கழிவுகளையும் சேர்த்து இந்த மருத்துவமனைக்கு பின்னாடி உள்ள ஏரியில் மூட்டைகளை தூக்கி போட்டார்கள். இதை கண்ட சமூக கருத்தாளர்களும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்களும் தொடர்ச்சியாக அந்த மருத்துவமனைக்கு நீதிமன்ற சார்பாக வழக்குகளை கொடுத்து வழக்கின் சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் நஷ்டேடு அந்த மருத்துவமனை கொடுத்தது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த மருத்துவமனை கொஞ்ச நாளாக நிறுத்தி வைக்கப்பட்டது. தமிழ்நாடு என்ன கேரளாவின் குப்பை தொட்டியா? எந்த ஒரு துணிச்சலுடன் கேரளா அரசு இப்படி செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்? கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருகிற வழியில் இரண்டு செக் போஸ்ட் இருக்கிறது, இரண்டு சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. அந்த சுங்கச்சாவடியில் எத்தனை காவலர்கள் இருக்கிறார்கள்? ஏன் இதை கண்காணிக்காமல் இருக்கிறார்கள்? ஏன் உள்ளே விடுகிறார்கள்?
நான் தெரியாமல் கேட்கிறேன், இதே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு வாகனம், ஒரே ஒரு வாகனம் குப்பையோ கழிவோ தமிழ்நாட்டு பார்டரை தாண்டி கேரளாக்குள் போக முடியுமா? ஏனென்றால் அந்த அரசு தன் மாநிலத்தை சுகாதாரமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் இந்த தமிழ்நாட்டு அரசு ஏன் இதை பற்றி யோசிப்பது இல்லை? ஒரு வீதியில் பக்கத்து வீட்டில் நம் குப்பைகளை கொட்டினால் பக்கத்து வீட்டுக்காரன் கத்துகிறான். அதே பக்கத்து வீட்டுக்காரன் நம் வீட்டு பக்கம் கொட்டினால் நாம் கத்துகிறோம். இவ்வளவு அக்கறை இருக்கும்போது தமிழ்நாட்டுக்குள் மாவட்டத்துறை, தொகுதித்துறை, ஒன்றியத்துறை, கிளைத்துறை, ஐம்பதாயிரம் கவுன்சிலர், பத்தாயிரம் கவுன்சிலர், வார்டு நம்பர் இவ்வளவு பேர் இருக்கும்போதும் இதை தாண்டி கேரளா அரசு செய்து என்றால் இந்த செயலெல்லாம் இவர்கள் கண்காணிப்பதை விட இவர்களுக்கு என்ன வேலை இருக்கிறது? லஞ்சம் வாங்குகிறீர்களா, ஊழல் செய்கிறீர்களா என்கிற கேள்வி ஒன்று எழும்புகிறது தானே. இது ஒரு நாளோ இரண்டு நாளோ கொட்டப்பட்ட குப்பைகளோ கழிவுகளோ இல்லை. தொடர்ச்சியாக வருடக்கணக்காக இது நடந்து கொண்டு வருகிறது. எங்கேயோ உள்ள ஒரு மூலையில் உள்ள நான் இந்த காணொலியை வெளியிடுகிறேன் என்றால் அங்குள்ள நிர்வாகிகள் ஏன் இது கண்டுகொள்ளவில்லை, எதற்காக கண்காணிக்கவில்லை? ஒரு கேள்வி எழும்புகிறது தானே. இந்த செயலை கண்டித்து தொடர்ச்சியாக கவனம் செலுத்தி கேரளா மருத்துவமனைக்கும் கழிவுகளை அனுப்பி வைக்கும் கான்ட்ராக்டர்களுக்கும் தமிழ்நாடு அரசு வழக்கு செலுத்த வேண்டும். அதில் இல்லாமல் இதை கண்காணிக்காத மாவட்ட கலெக்டர், மாவட்ட சுகாதார பணியாளர்கள், அதை கண்காணிக்காத மாவட்ட தொகுதி ஒன்றியம் அனைத்து நபர்களுக்கும் நீங்கள் ஒரு வழக்கு தொடுக்க வேண்டும். வழக்கு தொடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.